இன்று நாம் நம் இரு கண்களாக பாவிக்கும் பெண்கள் தினம். மனம் தரும் மலரிலும் மென்மையானது நம் பெண்களின் மனம். இன்று நாம் நம் இரு கண்களாக பாவிக்கும் பெண்கள் தினம். மனம் தரும் மலரினும் மென்மையானது நம் பெண்களின் மனம். நம் உயிர் வாழ உணவு தரும் மண்ணை போன்றதுதான் பெண்கள் இனம். நம் உயிர் வாழ உணவு தரும் மண்ணை போன்றதுதான் பெண்கள் இனம். காலம் பல கோலம் போட்டாலும் பெண்தான் இல்லறத்தின் மூலதனம். நாம் உயிர் வாழ உணவு தரும் மண்ணை போன்றவர்தான் பெண்கள் இனம். காலம் பல கோலம் போட்டாலும் பெண்தான் இல்லறத்தின் மூலதனம். தனம் என்றால் சொத்து, தனம் என்றால் சொத்து ஒரு பெண்ணின் வயிற்றில் தானே விளைகிறது முத்து. அந்த முத்துத்தானே ஒரு குடும்ப தலைவனின் சொத்து. தனம் என்றால் சொத்து, ஒரு பெண்ணின் வயிற்றில் தானே விளைகிறது முத்து. அந்த முத்துத்தானே குடும்ப தலைவனின் சொத்து. நாம் நம் பெண்ணையும் மண்ணையும் காப்போம். நாம் நம் பெண்ணையும் மண்ணையும் காப்போம். நாம் ஒரு பெண்ணை எழிலான விண்ணைப் போல பார்ப்போம். நற்குல பெண்ணோ தன் கண்ணை பறிக்கும் வண்ண மயிலின் அழகு. நற்குல பெண்ணோ நம் கண்ணை பறிக்கும் வண்ண மயிலின் அழகு. குடும்பத்தில் ஆணையிடும் ஆணே நீ, குடும்பத்தில் ஆணையிடும் ஆணே நீ, தோகைவள் முகம் வாடாமல் பழகு. நற்குல பெண்தான் இல்லறத்தின் பண்ணை. நற்குல பெண்தான் இல்லறத்தின் பண்ணை. அந்த நற்குணவதிதான் குடும்பத்தில் அனைவருக்கும் அன்னை. நற்குல பெண்தான் இல்லறத்தின் பண்ணை. அந்த நற்குணவதிதான் குடும்பத்தில் அனைவருக்கும் அன்னை. பெண் ஏவையின் மகளாக இருந்தாலும் அவள் போக பொருள் அல்ல. பெண் ஏவையின் மகளாக இருந்தாலும் அவள் போக பொருளல்ல, அவள்தான் தேவ அருள். பெண்ணினம்தான் மனித இனத்தின் மூலப்பொருள். பெண் ஏவையின் மகளாக இருந்தாலும் அவள் போக பொருளல்ல, அவள்தான் தேவ அருள். பெண்ணினம்தான் மனித இனத்தின் மூலப்பொருள். கடவுள் ஆதாமுக்கு தரவில்லை பிள்ளை பெறும் வரத்தை. கடவுள் ஆதாமுக்கு தரவில்லை பிள்ளை பெறும் வரத்தை. கடவுள் ஏவாளுக்குத்தான் தந்தார் அந்த புனிதமான அறத்தை.
பெண்ணினம்தான் செய்கிறது மனித இனத்திற்கு புண்ணியம். பெண்ணினம்தான் செய்கிறது மனித இனத்திற்கு புண்ணியம். மூளையில்லாத காளையர் காக்க வேண்டும் பெண்ணிடத்தில் கண்ணியம். நம்மை பெற்று வளர்த்தவளும் ஒரு பெண்தான். நம்மை பெற்று வளர்த்தவளும் ஒரு பெண்தான். நாமும் நம்மை பெற்ற தாய்க்கு வயிற்று வலியை தந்த புண்தான். நம்மை பெற்று வளர்த்தவளும் ஒரு பெண்தான். நாமும் நம்மை பெற்ற தாய்க்கு வயிற்று வலியை தந்த புண்தான். பல மன வலிகள் நிறைந்தது பெண்ணினத்தின் வாழ்க்கை. பல மன வலிகள் நிறைந்தது பெண்ணினத்தின் வாழ்க்கை. ஆணிற்கு கண்ணியம் காத்து புண்ணியம் சேர்ப்பதில் இருக்கட்டும் வேட்கை. நாம் பெற்றதும் ஒரு பெண்தான், நம்மை பெற்றதும் ஒரு பெண்தான். நமக்கு உணவளிப்பதும் மண்தான், நம்மை மரத்திற்கு உரமாக்கப் போவதும் மண்தான். பெண்ணும் மண்ணும் ஒண்ணு, இதை உணர்ந்தவனுக்கே வாழ்வு தருகிறது விண்ணு. இதை உணராதவன் பாயில் படுத்தால் அவன் வாயில் தானாக விழும் மண்ணு. இதையெல்லாம் உணர்ந்தே வாழ்ந்தவர்தான் பெண்ணினத்திற்கே பெருமை சேர்த்த நம் அன்னை தெரசா. இதையெல்லாம் உணர்ந்தே வாழ்ந்தவர்தான் நம் பெண்ணினத்திற்கே பெருமை சேர்த்த நம் அன்னை தெரசா. கடவுளும் அந்த தூய பெண்மணிக்கு விண்ணகத்தை தந்தார் தன் அன்பு பரிசா. இதையெல்லாம் உணர்ந்தே வாழ்ந்தவர்தான் பெண்ணினத்திற்கு பெருமை சேர்த்த நம் அன்னை தெரசா. இதையெல்லாம் உணர்ந்தே வாழ்ந்தவர்தான் பெண்ணினத்திற்கே பெருமை சேர்த்த நம் அன்னை தெரசா. கடவுளும் அந்த தூய பெண்மணிக்கு விண்ணகத்தை தந்தார் தன் அன்பு பரிசா.